ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யாத்திராகமம் இருபது பதினாறில் நாம் வாசி. யாருக்கு யார் விரோதமான காரியங்கள், பொய் சாட்சி சொல்வது, கோர்ட்ல பொய் சாட்சி சொல்றது, வீட்டுக்குள்ள பொய் சாட்சி சொல்றது, பார்க்காததை பார்த்ததாக சொல்வது, இப்படியெல்லாம் அநேக காரியங்கள் நாம் நடப்பதை பார்ப்போம். பொய் பணம் வாங்கி கொண்டு பொய் சொல்வது, எல்லா பிசினஸ்ல கூட பார்த்தீங்கன்னா நடக்கிற சம்பவங்கள், ஒரு பொதுவான வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்கள், ஆண்கள் பெண்களுக்குள்ள நடக்கக்கூடிய சம்பவங்கள், இப்படியாகவே பொய் என்பது உலகம் பூராவும் பரங்கிய ஒரு ஒரு தொற்று நோய் போல இருக்கிறது. நான் பொய்யே பேச மாட்டேன்றோம், அவங்ககிட்ட நிறைய பொய் இருக்கிறத நாம் பார்க்கணும். இந்த பொய்யுடைய காரியங்கள்ல அநேக விபரீதங்கள் ஏற்படுங்க. நீ பொய் சாட்சி சொல்றதுனால சில குடும்பங்கள் எப்படி போகிறது, எந்தெந்த விதத்துல அது சிதறி போகிறது என்பதை நாம் கவனமாய் பேச வேண்டும். அவர்களுக்கு நமக்கு என்ன சம்பந்தம், நாம் ஏன் அவங்களை குறித்து பொய் சாட்சி சொல்லணும், அதனால நமக்கு என்ன நன்மை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் ஆண்டவர் சொன்னார், பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயா. பொய் சொல்வதை நாம் நிறுத்துவோம். இந்த நாள் வரைக்கும் நாம் பொய் சொல்லியிருந்தாலும் இனிமேல் பொய் சொல்லாதபடிக்கு நம் நாவை நாம் காத்துக்கொள்வோம், இருதயத்தை காத்துக்கொள்வோம், எண்ணங்களை காத்துக்கொள்வோம், பொய் சாட்சியிலிருந்து விடுதலை பெறுவோம். இப்படியாகவே நாம் செய்யும் பொழுது தேவன் நம்மளை ஆசீர்வதி. இதெல்லாம் நியமங்கள், தேவன் கொடுத்திருக்கிற கட்டளைகள். அந்த கட்டளையை மீறி நாம் நடக்கக்கூடாது என்று ஆண்டவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதி. ஆமென்.